மீறுதலா பேசிட்டோமா, சிந்தையில ஏதாவது நினைச்சிட்டோமா, ஒரு திகில். பரிசுத்தம் உள்ளவர்களை தேவன் பரிசுத்தப்படுத்துவார் சங்கர். அல்லேலூயா. பரிசுத்தம் உள்ளவர்களை எல்லாம் கவனிங்க. பரிசுத்தம் அசுத்தம் உள்ளவர்கள் நெஞ்சில இப்படி பேசிட்டோமே, இப்படி செய்யறமே, துணிச்சலோடு செயல்முறைகள். யார் இருக்கிறா? நம்ம தான் அதிகாரம் நமக்கு உண்டு. ஆளுகை நெஞ்சில இல்லை, கர்த்தருக்குள்ள கீழ்ப்படிந்து எட்ட வந்தாச்சு, அவ்வளவுதான். அல்லேலூயா. அவர்கள் உள்ளத்திலே இன்னும் சாத்தானுடைய கிரிகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. கடைசி காலத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். அசுத்த மனிதர்கள் அசுத்தமான வார்த்தைகளை பேசுவார்கள். துன்மார்க்கனை பார்த்து நீதிமான் என்று சொல்லக்கூடாது. ஜாக்கிரதை. இன்னைக்கு நான் பிரிய மனுஷனை பிரியப்படுத்துறதுக்காக துன்மார்க்கனை பார்த்து நீதிமான் என்ற கூட்டங்கள் உண்டு. நீதிமானை பார்த்து துன்மார்க்கன் என்று சொல்லக்கூடாது. மிக ஜாக்கிரதை. பேசுற வார்த்தையில ஜாக்கிரதை இருக்கணும். ஒரு நீதிமான், கர்த்தருக்குள்ள இருக்கிற ஒரு நீதிமானை பார்த்து துன்மார்க்கன் என்று சொல்லவே கூடாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
துன்மார்க்கனை பார்த்து அவன் சப்போர்ட் பண்ணலாம், நம்ம ஊர் ஆளா இருக்கலாம். அவனை பார்த்து நீதிமான் நீதிமான் என்று சொல்லக்கூடாது. இவர்தான் நீதி உள்ளவர். அல்லேலூயா என்று சொல்லக்கூடாது. ரொம்ப கவனம் இருக்கணும். கர்த்தருடைய பிள்ளைகள் கவனமாய் ஞானியோடு சஞ்சரிக்கிறோம், ஞானம் அடைவான். மூடனுக்கு தோழனாக அவன் நாசம் அடைவான். ஃப்ரெண்ட்ஷிப்பு சரத், நம்முடைய ஃப்ரெண்ட்ஷிப் மிக ஜாக்கிரதை இருக்கணும். நல்ல பிள்ளைங்களோடு தான் நம்ம ஐக்கியம். எவ்வளவு பக்தி வைராக்கியமா இருந்தாலும் நீ போய் பொல்லாதவங்களோடு சேரும் பொழுது நிறைய பேர் பிசாசு கெடுக்கிறான். நல்ல ஆண்டவருக்குள்ள இருந்த பிள்ளைங்களாம் போய் ஒரு பிசாசு, ஒரு புளித்த மாவு, பிசைந்த மாவு முழுவதும் புளி, ஒரு மனுஷன் துன்மார்க்கன் இந்த இடத்துல இருந்தானா எல்லாரையும் துன்மார்க்கனா மாத்திடுவான். யார் துன்மார்க்கனும் கண்டுபிடிக்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
தப்பு பண்ணியாச்சு. ஆரம்ப நாட்களிலே விஷச்செடியை பிடுங்கி எட்ட எரிஞ்சிடணும். அல்லேலூயா. ஒரு பாவி நிறைய நன்மைகளை தடை பண்ணுவான். ஒரு பாவி. கர்த்தருடைய பிள்ளைகள் ஜாக்கிரதை இருக்கணும். பயத்தோடு பக்தியோடு நல்லொழுக்கத்தோடு நம்ம தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கணும். அப்பதான் நம்ம குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படுகிறது. ஜெயத்தை யார் கொடுப்பார்? அது எந்த ஒரு மனுஷனை பிரியப்படுத்தக்கூடாது, உறவுகளை பிரியப்படுத்தக்கூடாது, நண்பர்களை பிரியப்படுத்தக்கூடாது. அல்லேலூயா. என் நண்பன், என் ஊருக்காரன், அவனை பிரியப்படுத்தக்கூடாது. அவனை பிரியப்படுத்த நடுத்தர தான் போய் நின்றுடும். ஒரு சகோதரன் தெரிஞ்சவர், நல்ல அவர் ஒரு நண்பர் தான். ஒரு மனிதனை பிரியப்படுத்துறார், ஒரு ஊழியக்கார நண்பரை அவர் பிரியப்படுத்துறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நிறைய இழப்புகளை அவர் சந்திக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை மனிதனை பிரியப்படுத்தக்கூடாது, கர்த்தரை தான் பிரியப்படுத்தணும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் பக்கத்துல நிக்கணும், அவரோடு ஐக்கியமா இருக்கணும், நமக்கு நித்திய வாழ்க்கைக்கு நேராக நடக்கணும். ஆண்டவர் உண்மை உத்தமத்தோடு தேடுங்க. அப்படி உள்ள பிள்ளைகளுக்கு பரிபூர்ணமான சுகத்தை தேவன் கொடுப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
உனக்கு வேண்டியபடியெல்லாம் உனக்கு செய்வேன் மகளே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் நான் செய்வேன், நீ குணசாலி. ரூத்து தன் வாழ்க்கையில பாருங்க, ஒரு பலவான் அவங்க நகோமி ஒண்ணுமே இல்லை, புள்ள புருஷன் எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. அந்த அம்மா ஒண்ணும் கிடையாது. நம்ம யாருக்கிட்ட பலவான் கிட்ட தோழ்மை வச்சிருக்கிறோமா, பலவீன கிட்ட தோழ்மை வச்சிருக்கோமா, கர்த்தர் பாக்குறாரு. அல்லேலூயா. பணம் உள்ளவன், ஐஸ்வர்யம் உள்ளவன், அவன்கிட்ட ஓடி ஓடி பழகக்கூடாது, அவனை போய் பிரியப்படுத்தக்கூடாது. என்னப்பா பணக்காரங்கிட்டையும் ஐஸ்வர்யம் கிட்ட படித்தவங்கிட்டையும் ஓடி ஓடி ஐயோ அவங்ககிட்ட சேர்த்தா தான் நமக்கு மதிப்பு கிடைக்கும், மரியாதை கிடைக்கணும். ஒரு கூட்டம் அப்படிதான் ஒரு பிசாசு பிடிச்சி ஓடி போச்சுங்க. அல்லேலூயா. பெரிய இடத்த பார்க்கறது, பெரிய படிப்பு பார்க்கறது, ப-, இடத்த பார்க்கறது, பெரிய காரத்தை போய் ஓடி அங்கே போனது நல்லா சூப்பராக சினிமா தேட்டர் மாதிரி இருக்குது. அல்லேலூயா. அதை பார்க்கக்கூடாது, அது பக்கம் சேரக்கூடாது. அல்லேலூயா. அங்கே சூப்பராக லைட் எரியுது, சூப்பராக பாட்டு, சூப்பராக அது, அது சூப்பர், இது சூப்பர்னு ஓடக்கூடாது.
அல்லேலூயா.
அது பிசாசு பிடிச்ச கூட்டம். பலவானிடத்தில் சேரக்கூடாது. ரூத்து பாருங்க, ஒரு பலவான் போய் கல்யாணம் பண்ணிட்டு போன்னு சொல்லிட்டாங்க மாமியார். வயசானவங்க, யாருமே கிடையாது, அனாதை ஸ்திரீ. உன் கூட தான் நான் இருப்பேன், உன் கூட தான் நீ இருக்கிற இடத்துல நான் இருப்பேன், உன் தேவன் என் தேவன், உன் ஜனங்கள் என் ஜனங்கள், நீ தங்கும் இடத்தை தங்குவேன், நீ இறக்கும் இடத்தில் நானும் இறப்பேன். அந்த அம்மா பலவீனமானவங்க, ஒண்ணுமே இல்லாதவங்க. அந்த அம்மா பின்னாடி வந்தாங்க. கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிச்சு, அந்த அம்மாவை ஆசீர்வதிச்சார். பலவான் பக்கம் போகக்கூடாது. அவங்கள நம்பி போனா நடுத்தரவு தான் விட்டு ஓடி போயிடுவான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
உண்மை பக்கத்தில் நிற்கணும், உத்தமத்துல நிற்கணும், பரிசுத்த பக்கத்தில் நிற்கணும். அப்படி நிற்கும் பொழுது ரூத்தை தேவன் ஆசீர்வதிச்சார். நகோமி பக்கத்துல ரூத்து நின்னார், நகோமிக்கு சப்போர்ட்டா ரூத்து நின்னார்.